Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஆந்திரா ஸ்டைல் கொத்தமல்லி பச்சடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாது, ஸ்டோர் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான கொத்தமல்லி பச்சடி செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்த்துன அந்த பருப்பை நல்லா செவந்து வேர்க்கடலையும் நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன பருப்பெல்லாம் நல்லா செவந்து வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் வறுத்து வேர்க்கடலை வறுத்த அதே எண்ணெயிலேயே நான் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதக்கினா போதுங்க. பூண்டு நல்லா வதங்கி வர டைமில் இது கூட காரத்துக்காக நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் ரெண்டு, வர மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த கொத்தமல்லி பச்சடி கொஞ்சம் காரம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்குங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். தக்காளி வதக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்தோம்னா தக்காளி நல்லா மைய கொலைய வதங்கி வந்துடணும். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி தக்காளி இந்த மாதிரி நல்லா மைய கொலைய வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, தக்காளி சேர்த்துருக்குறோம், அதனால் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புளி உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் நல்லா க்ளீன் பண்ண மல்லி இலை ரெண்டு கட்டை எடுத்துருக்குங்க. சின்ன கட்டை ரெண்டு கட்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு இந்த பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மல்லி இலை சுருங்க வதங்கி வரணும். எந்த அளவுக்கு நல்லா சுருங்க வதக்கி செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சுருங்க வதக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துட்டு கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் லைட்டாக கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, புளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாங்க.
கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. மல்லி இலையிலேருந்து வர தண்ணியும் தக்காளிலேருந்து வர தண்ணியுமே போதுமானதாக இருக்கும். நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தாளிப்பு சேர்க்கலாம். தாளிப்பு வந்து ஆப்ஷனல் தான். இது சுட சுட சாதத்தோட நல்லெண்ணெயோ நெய் தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் ரசம் சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நான் இன்றைக்கி கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளிச்சது கூட சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் கொத்தமல்லி பச்சடி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கொத்தமல்லி பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.